9 வகையான நாட்டு மருந்துகளோட கூட்டு தான் இந்த டேப்லெட் அப்படிங்கிறாங்க. அந்த 29 வகையான நாட்டு மருந்து என்னென்ன, அதனோட பயன்கள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். முதலாவது முருங்கை பிசின். இதோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி குணமாகும், ஆண்மை அதிகரிக்கும், நரைமுடி இளமையிலே வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பூவரசி. இது வந்து படர்தாமரை, வயிற்றுப்புண், அப்புறம் தொழுநோய்க்கெல்லாம் பயன்படும். மூணாவது பார்த்தீங்கன்னா தூதுவளை. இது வந்து நெஞ்சு சளி குணமாகறதுக்கு, உடல் வலிக்கு, ஆண்மை அதிகரிக்கலாம் பயன்படும். நாலாவது கசகசா. இது வந்து சிறுநீர் கல் ஏற்படுவதை தடுக்கிறதுக்கு, கண் பார்வை சீர்பட, தைராய்டு பிரச்சனைக்கெல்லாம் பயன்படுது. அஞ்சாவது மலை நெல்லிக்காய். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு, நினைவாற்றல் சக்தியை அதிகரிக்க, முதுமை தோற்றத்திலிருந்து கொஞ்சம் குறைச்சி காட்டும், இதுக்கெல்லாம் பயன்படுது. ஆறாவது அதிமதுரம். இது வந்து காய்ச்சலுக்கு, பக்கவாதத்துக்கு, வயிற்றுப்போக்குக்கெல்லாம் இது நல்லா பயன்படும். ஏழாவது ஆலமர விதை. இது வந்து தூக்கத்தில் விந்து வெளியேறுதல், மலட்டுத்தன்மை, அப்புறம் மாதவிடாய் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு அமையும். எட்டாவது அரச மர விதை. இது வந்து ஆஸ்துமா, நீரிழிவு, கை கால் வலிக்கெல்லாமே பயன்படுது. ஒன்பதாவது துத்திக்கீரை. இது வந்து மூல நோய், புண்களை ஆற்றுவதற்கு, ஈறுகள், பல் பிரச்சனைகள் எல்லாமே இது தீர்வாமையுது. பத்தாவது ஓமம். இது வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்கும், செரிமான பிரச்சனையை தடுக்கும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும். 11வது தாண்டிக்காய். இது வந்து தொண்டை கரகரப்பு, தொண்டை புண், அப்புறம் மூல நோய்க்கெல்லாம் பயன்படுது. 12வது நெருஞ்சி முள். இது வந்து சிறுநீர் கல் அடைப்பு, ஆண்மை பெருக்க, அப்புறம் சிறுநீர் கோளாறுகள் எல்லாத்துக்குமே பயன்படுது. 13வது தேத்தாங்கொட்டை. இது வந்து உடல் பலத்துக்கும் ரத்த ஓட்டத்துக்கும் கொழுப்பு கரைக்கவும் பயன்படுது. 14வது நீர்முள்ளி. இது வந்து தாது விருத்திக்கும் உடல் எடையை அதிகரிக்கவும் சோர்வுக்கும் பயன்படுகிறது. 15வது அமுக்குறாங்கிழங்கு. இது வந்து நரம்பு தளர்ச்சி, வாத நோய், தூக்கமின்மைக்கு பயன்படுது. 16வது பாதாம். இது வந்து ஆண்மையை அதிகரிக்க, இதய ஆரோக்கியத்துக்கு, மூளை பலப்படுத்தலாம் பயன்படுது. 17வது பன்னீர் ரோஜா. இது வந்து மாதவிடாய் பிரச்சனைக்கு, வாய் புண்ணுக்கு, உடல் குளிர்ச்சிக்கெல்லாம் இந்த ரோஜா பயன்படுது. 18வது ஜாதிக்காய். இது வந்து பல்வலி, விந்து எண்ணிக்கை அதிகரிக்க, தாகம் தணிக்கவும் பயன்படுது. 19வது கிராம்பு. இது வந்து பல்வலிக்கு, வாய் நாற்றத்துக்கு, தொண்டை எரிச்சலுக்கு எல்லாமே பயன்படுது. 20வது லவங்கப்பட்டை. இது வந்து இருதய நோய், ஜலதோஷம், பசி உண்டாக்க பயன்படுது. 21வது வால்மிளகு. இது வந்து பசி உண்டாகிறதுக்கு, வாயு பிரச்சனைகளுக்கு, தலைவலிக்கு எல்லாமே குணப்படுத்தும். 22வது திப்பிலி. இது வந்து தொண்டை கட்டுறதுக்கு, கோழை, காச நோய் போன்றவற்றுக்கெல்லாமே பயன்படுது. 23வது மிளகு. இது வந்து நெஞ்சு சளி, மூட்டு வலி, ஆஸ்துமா போன்றவற்றுக்கெல்லாம் பயன்படுது. 24வது ஏலக்காய். இது வந்து உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்க, மனப்பதட்டத்தை குறைக்க, காய்ச்சலை குறைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுது. 25வது உளுந்து. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, மூட்டு வலி குறைக்க, இதயம் பலப்படுத்துறதுக்கெல்லாம் பயன்படுது. 26வது பிஸ்தா பருப்பு. இது வந்து கண்ணை தெளிவுபடுத்த, சருமத்தை நன்மையாக வச்சுக்கிறதுக்கு, எடையை குறைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுது. 27வது ஓரிதழ் தாமரை. இது வந்து ஆண்மையை அதிகரிக்கிறதுக்கு, குழந்தையின்மைக்கு, ரத்த சோகை எல்லாத்துக்குமே பயன்படுது. 28வது பூனைக்காளி விதை. இது வந்து ஆண்மையை அதிகரிக்கிறதுக்கு, நரம்பு தளர்ச்சிக்கு, அப்புறம் யானைக்கால் நோய்கள் எல்லாமே இது குணமாக பயன்படும். 29வது பேரிச்சம்பழம். இது வந்து மூட்டு வலியை குறைக்கிறதுக்கு, இரும்பு சத்தை அதிகரிக்கிறதுக்கு, அப்புறம் எலும்பு வலுப்பெறத்துக்கு எல்லாத்துக்குமே பயன்படுது.
இப்போ சொன்ன 29 வகையான நாட்டு மருந்துகள் தான் இந்த டேப்லெட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதோட இந்த டேப்லெட் சில்வர் மெம்பருக்கு ஒரு பேக்கும், கோல்டு மெம்பருக்கு 10 பேக்கும், டைமண்ட் மெம்பருக்கு 20 பேக்கும், க்ரௌன் மெம்பருக்கு 40 பேக்கும் தராங்க. எத்தனை பேர் இந்த கேப்சூலை யூஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காம கீழே.